இவங்க வந்து ரொம்ப கேவலமா பண்ணிட்டு எல்லாத்துலயும் மாட்டிக்கிறாங்க. நானும் ஏதோ பண்றேன்னு சொல்லி அவங்களே எனக்கு எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஆர்வம்.
அடிச்சு உதைச்சு தோசை கல்லால அடிச்சு கையை வெட்டி வாயில பெனாயில் ஊத்தி முடியெல்லாம் பிச்சை எடுத்த உங்களையே ஜெயில போட்டு ரிமாண்ட் பண்ணல. ஏபி மூவ் பண்ணிட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கிறீங்க. நான் ஒண்ணுமே பண்ணலையே, எனக்கு தூக்கு தண்டனையா கொடுத்துருவாங்க. இதே அஸ்விகா வந்து ஏப்ரல் மேல சொன்னாங்க, எனக்கு எதுனா உயிருக்கு ஆபத்து வந்தா வேசர்பாடி வெள்ளை பானு, இவங்க பக்கத்துல சேர்ந்த ஷர்மி அனிதா இவங்க அவங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
இன்னைக்கு அந்த வாய் என்ன சொல்லுது? இதே வாய் நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் இதே வாய் திருப்பி அவங்களே சொல்ல பாருங்க. விசாரணைன்னு வரட்டுங்க, லீகலா கவர்மெண்ட் தலையிட்டு விசாரணைன்னு எங்களையும் கூப்பிடணும் அவங்களையும் கூப்பிடணும். அன்னைக்கு நான் காட்ட போற எவிடன்ஸ்ல டோட்டல் ஜமாத்தை உடஞ்சி அவங்களும் தலை குனிஞ்சு வெளியே போயிடுவாங்க. என்னை மன உடைச்சலா ஆக்கிட்டாங்க, யூடியூப் சேனல்கள்ல போயிட்டு எங்களை தவறா பேசி ம மன உடைச்சல் ஆக்கிட்டாங்க. மான நஷ்ட கேஸ் போடுங்க. ஒரு மான நஷ்ட கேஸ் போடுறதுக்கா முந்நூறு பேர் மூவாயிரம் பேர் போவாங்க. நானும் வழக்குகளை சந்திக்க நானும் தயாராக தான் இருக்கேன், நீங்களும் தயாராக தான் இருக்கீங்கன்னா வாங்க லீகலாக போய் ஃபேஸ் பண்ணிக்கலாம். அஸ்விகா வந்து அவ்வளோ பேசுகிறாங்க, சரிங்களா?
ம். ம்.
அந்த அஸ்விகா ஆரம்பத்தில் முதல் முதல்ல எனக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணும்போது என்ன பேசினாங்கன்ற ரெக்கார்டு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் என் வீட்டில் வந்து அவங்க உட்காரும்போது அவங்க என்ன நிலையில வந்தாங்க, எப்படி இருந்தாங்கன்ற ஃபுட்டேஜும் நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே என்கிட்ட இருக்குது. அவங்க அதாவது இவங்க இவங்க வந்து ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு எல்லாத்துலேயும் மாட்டிக்கிறாங்க.
ம்.
நானும் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி அவங்களே எனக்கு எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க ஆர்வ கோளாறுல, சரிங்களா?
ஆர்வம். ஆர்வ கோளாறுல. ஆ.
இன்னைக்கு அஸ்விகா இவ்வளோ பேசுகிற பேச சொல்கிறோமே, இந்த அஸ்விகா அவங்க வீட்டுக்கு போகும்போது என்னன்னு சொல்லி போயிருப்பா, எப்படி போயிருப்பா, என்னென்ன பேசியிருப்பாங்க.
ம்.
mandra வீட்டில் ஏப்பர்லேயே கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே, ஃபுட்டேஜ் இருக்குது. நம்ம போகும்போது கூட அவ ஃபுட்டேஜை காமிச்சால் நீங்களாம் வந்திருக்கீங்க இதை பாருன்னு காட்டுறாள்.
ம்.
அப்போ இவ என்னென்ன பேசியிருப்பா, அது அவகிட்ட இருக்குமா இருக்காதா? சீ இதெல்லாம் பண்ணி நம்ம கேவலமாக மாட்டிக்கணும், இதுக்கப்புறம் எது உண்மையா அப்படி பேசுவோம்னு சொல்லி அப்படி யோசிக்காம ஒவ்வொருத்தரையா ரெடி பண்றாங்க.
ஆ.
நீ இவ்வளோ பேரை ரெடி பண்ணினாங்க ஆயிட போது. அடிச்சு உதைச்சு தோசை கல்லால அடிச்சு கையை வெட்டி வாயில பெனாயில் ஊத்தி முடியெல்லாம் பிச்சை எடுத்த உங்களையே ஜெயில போட்டு ரிமாண்ட் பண்ணல. ஏபி மூவ் பண்ணிட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கிறீங்க. நான் ஒண்ணுமே பண்ணலையே, எனக்கு தூக்கு தண்டனையா கொடுத்துருவாங்க, ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருவாங்களா, டிச்சு டிச்சுன்ட்டுருவாங்களா ஃபர்ஸ்ட்.
ம்.
என்னங்க இது? பண்றத தெளிவா பண்ணணும். நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம், சாக்கடை கூட்டம், அந்த கூட்டம் வந்துல சேர்த்து யோசிச்சு பண்ணணும். ஆனா அது உங்களுக்கு அதெல்லாம் தெரியல.
அதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து நாயக்கு இந்த ஜமாத் அமைப்புகள்லாம் மிரட்டி காசு வாங்குறதுக்காக தான் அவ்வளோ பெரிய அமைப்பு மேலேயே மோதுறீங்க.
ம் ம்
உங்ககிட்ட வந்து நான் எப்படி வந்து எதிர்த்து நேரடியாக பேச முடியும்?
ம்
அதனாலதான் நான் வந்து ரஜினி அம்மா கிட்ட போய் பேசினேன்.
ம்
இப்போ எனக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்ததுன்னா அதுக்கு வந்து mandra மட்டும் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அஸ்விகா பேச.
இதே அஸ்விகா வந்து ஏப்ரல் மேல சொன்னாங்க, எனக்கு எதுனா உயிருக்கு ஆபத்து வந்தா வேசர்பாடி வெள்ளை பானு இவங்க பக்கத்துல சேர்ந்த ஷர்மி அனிதா இவங்க அவங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு அந்த வாய் என்ன சொல்லுது? இதே வாய் நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் இதே வாய் திருப்பி அவங்களே சொல்ல பாருங்க.
ம் ம்
ஏன்னா அஸ்விகான்றவங்களுக்கு ஒரு இதை வச்சு நான் புரிஞ்சுக்கினது தெளிவான ஒரு மைண்ட் செட்டப் கிடையாது. யார் எது சொன்னாலும் உடனே அதை வந்து பேசுவாங்க போல இருக்கு. அதை இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதே அஸ்விகா இதே இடத்துக்கு வந்து இன்னைக்கு யாரை தூக்கி வச்சு பேசினாங்களோ அவங்கள பத்தி கதைகள் எதனால இதெல்லாம் பேசினேன், நான் எதுக்காக இதெல்லாம் பண்ணேன்றத சொல்லக்கூடிய காலமும் விரைவில் வந்து கொண்டே இருக்கிறது. அதையும் நான் வெளியிடுவேன்.
ம்.
அதே அஸ்விகாவும் பேசுவாங்க பாருங்க.
இப்போ இந்த அஸ்விகா மாதிரியான திருநங்கைகள் பாதிக்கப்படும் போது ஓடி போய் நீங்க முதல்ல குரல் கொடுக்குறீங்க இல்லையா? அவங்களே உங்களுக்கு எதிராக அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கும்போது நாளைக்கு யாராவது உங்ககிட்ட ஹெல்ப்னு வரும்போது உங்களுக்கு எப்படி அது தோணும்? இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா வேணாமான்னு அப்படி ஒரு ஒரு சிந்தனை வரும்ல.
கண்டிப்பா.
அப்ப சில தவறான முன்னுதாரணங்களை இவங்க பண்றாங்கல்ல, நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்றேன்னு நினைக்கிறீங்களோ அவங்களே உங்க முதுகுல குத்தும் போது நாளைக்கு ஒருத்தர் உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வரும்போது நீங்க உங்களுக்கு அது எப்படி தோணும்?
<laughs> அதாவது எப்படி தோணும்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த அறக்கட்டளை மூலியமா நாங்கள் இதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குது அதுக்காக தான்.
ம் ம்
பிரச்சனைன்னு ஒருத்தவங்க ஜமாத்தால் பாதிச்சு நம்ம கிட்ட வரவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு. எல்லாருமே அஸ்விகா மாதிரி நன்றி கேட்டவங்களா இருக்க மாட்டாங்களே.
இல்ல, அது உங்களுக்கு அப்ப தெரியாதுல்ல.
எப்போ?
அந்த டைம் வந்து உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கும் போது அது உங்களுக்கு தெரியாது.
ஆமா, அதாவது இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம் எங்கள் டீம்னா, ஒருத்தருக்கு பிரச்சனைன்னு வரீங்களா, நான் என்னால் முடிஞ்சது ஒரு சேனலோ இல்லை ஒரு ஸ்டேஷன்லேயோ நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
ஆ ம்
நீங்களே உட்காந்து உங்கள் பிரச்சனை நீங்களே பேசிக்கோங்க.
ம்
நான் உங்கள் பக்கத்தில் உட்காரத்தோ உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசுறதோ அதில் இருக்காது.
ஆ பழைய ம்
உன் பிரச்சனையை நீயே பேசு. நாளைக்கு நீ போய் யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது பாரு. எந்த கேமரா பார்த்து பேசினியோ அந்த கேம் இந்த கேமரா தான் எனக்கு இப்படி சொல்லி கொடுத்துச்சு, இந்த கேமரா தான் என்னை இப்படி பேச சொல்லுச்சுன்னு போய் சொல்ல முடியாது பாரு.
ம்
கரெக்டுங்களா? அவ்வளோதான். இனி வரும் காலங்கள் இந்த மாதிரி தான் நாங்கள் கிரைசஸ் அட்டன் பண்ண போகிறோம்.
ம்
இப்போவும் அப்படிதான் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். இனி வரதான் அதை தான் செய்ய போகிறோம். அஸ்விகான்னு இல்லைங்க, யாரை ஒன்னாலுமே உங்க கையில பணம் இருக்குது, படபலம் இருக்குது, எல்லாமே இருக்குது. யாரை ஒன்னாலுமே வந்து இந்த மாதிரி எனக்கு திசை திருப்பி வைக்கலாம். இப்போ கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. என் வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஃபோன் பண்ணுறது, அவங்கள கிட்ட பேசுறது, அவங்க எதுனா வார்த்தை வேண்டாம் அதை ரெக்கார்டு எடுக்கிறது, அப்புறம் என் வீட்டிலேருந்து வெளியே போகிறவங்கள கிட்னாப் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. நானும் அதுக்கு அங்கங்கே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பேப்பரில் வச்சுன்னு தான் இருக்கேன். இது விசாரணைன்னு வரட்டுங்க. லீகலாக கவர்மெண்ட் தலையிட்டு விசாரணைன்னு எங்களையும் கூப்பிடணும், அவங்களையும் கூப்பிடணும். அன்னைக்கு நான் காட்ட போகிற எவிடன்ஸில் டோட்டல் ஜமாத்தை உடஞ்சி அவங்களும் தலை குனிஞ்சு வெளியே போயிடுவாங்க.
அது வரைக்கும் நான் எந்த ஒரு ப்ரூஃபும் வந்து இப்போ எதுலையும் காட்டக்கூடாதுன்னு நான் கொஞ்சம் வெயிட் பண்றேன்.
இல்ல, நீங்க ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு போய் கா கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போனீங்க. அங்கேயே வந்து அவங்க ரெண்டாயிரம் பேரை இறக்கி பெரிய அளவில் பிரச்சனை பண்ணி அந்த கேஸையே மாத்திட்டாங்க இல்லையா?
ம்
இப்போ நாளைக்கு மறுபடியும் மறுபடியும் ஸ்டேஷனுக்கோ ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கோ போலீஸையோ பார்க்கும்போது அதே அராஜகம் தானே பண்ணுவாங்க அவங்க. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா, உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு?
சட்டம்ன்றது எல்லாருக்கும் பொது தானே.
இல்ல, அதை அவங்க மிரட்டுறாங்கல்ல, சட்டத்தையே சட்டத்தையே மிரட்டுறாங்கல்ல, ஒரு ரெண்டாயிரம் திருநங்கையை கொண்டுறாங்க.
யாரை மிரட்டுறாங்க? அதுக்கு சட்டம் தான் பதில் சொல்லணும்.
ஆ, இல்ல அப்பவும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஏங்க, காந்தி தாத்தா நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி தாத்தா முதல் முதல்ல புறப்பட்டு வரும்போது அவர் தனியாக தாங்க வந்தாரு.
ம். ஆமா.
அவருக்கு எவ்வளோ மிரட்டல் இருந்திருக்கும், எவ்வளோலாம் இருந்திருக்கும். அவர் வயசுக்கு அதெல்லாம் தாங்கி இன்னைக்கு ஜெயிச்சு சாதிச்சு இந்தியாவுக்கு ஒரு இதுவாக அவர் இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி நான் இருக்கணும்லாம் நான் ஆசைப்படலைங்க. அவ அவங்களுக்கெல்லாம் கால் தூசுக்கு எங்கேயோ ஒரு மூலை, நான் அப்படிலாம் சொல்லலை. அதாவது பயம்ன்றது நம்ம தவறுகள் செஞ்சாதான் அந்த பயம் நம்ம மனசுல இருக்கும்.
ம்.
நம்ம அடுத்த கட்டம் எதுலையுமே கால் வைக்காத அளவுக்கு தடுக்கும். என்கிட்ட ப பயம் இல்லாத காரணம் நான் எந்த தவறும் செய்யலை, நான் எதுவுமே பண்ணலை, அதனால எனக்கு அந்த பயம் இல்லை.
ம். ம்.
இதுதான். நீங்க காவல்துறை கிட்ட மீண்டும் மீண்டும் போய் நூறு பேர்ல இரநூறு பேர்ல ஐநூறு பேர்ல போய் கொடுத்தாலும் என்னன்னு சொல்லி கேஸ் கொடுக்குறீங்க? என்னை மன உடைச்சலா ஆக்கிட்டாங்க, யூடியூப் சேனல்களில் போயிட்டு எங்களை தவறா பேசி ம மன உடைச்சல் ஆக்கிட்டாங்க, மான நஷ்ட கேஸ் போடுங்க. ஒரு மான நஷ்ட கேஸ் போடுறதுக்கா முந்நூறு பேர் மூவாயிரம் பேர் போவாங்க?
ம்.
இதெல்லாம் ஒரு புத்திசாலிங்க செய்யற வேலையா? அது ஒருத்தர் சம்மந்தப்பட்டவங்கள போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூப்பிட்டு விசாரிக்க போறாங்க, என்ன ஏதுன்னு கேஸ் போட போறாங்க. அதுக்கு உன்னோட மாஸ்க் காட்டணுமா? அதெல்லாம் சும்மா விஷயங்க. நீ நீ கொடுக்குற கேஸ் கூட அங்க தெளிவா இருந்து பக்காவா இருந்தா தானே அவங்க கூட கேஸ் எடுத்தா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமா.
யூடியூப்ல வந்து யாரை யாரையும் பேசக்கூடாதுன்னு எதுனா சட்டம் இருக்கா? எனக்கு தெரியலையே.
இல்ல, அப்படிலாம் இல்லையே.
ஆ அசிங்கமான வார்த்தைகள் பேசக்கூடாது, அசிங்கமான உடைகள்ல இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு சில மீடியா இதுலயும் ஒரு சில இதுலாம் இருக்கும், அவ்வளோதானே.
ம். ம்.
மற்றபடி இப்போ அரசியல்வாதிகள் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ பேர் பேசிக்கிறாங்க, அதுக்காக என்னை இவன் இப்படி பேசிட்டான்னு சொல்லி கோர்ட்லேயே போய் நிற்கிறாங்க மான நஷ்ட கேஸ் போட்டு.
ம்.
எவ்வளோ நடிகருங்களெல்லாம் எவ்வளோ பேசுகிறாங்க, அதுக்கெல்லாமா போய் நிற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ என் மேலே கேஸ் கொடுக்கறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அதனால பெரியவங்களை வந்து ரொம்ப சேனல் மூலயமா அசிங்கமாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டா அவங்கள மான நஷ்ட வழக்கு போடுங்க, அதை போடுங்க, போய் கொடு மான நஷ்ட வழக்கு தானே. என்னை பைத்தியக்காரின்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸ் வாசல்ல ப்ரெஸ் மீட்ல சொன்ன அந்த இன்பாவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காதவங்க எனக்கு எடுத்துட போறாங்க.
என்னங்க அப்படியே எடுக்கிறாங்கன்னா எடுக்கட்டும். என் தரப்புல வந்து எனக்கு மான நஷ்ட வழக்கு நீங்க போடுறீங்கன்னா உங்க இருபத்தி ஒரு பேர் மேலே நான் போடுவேன், போடுவேன் கண்டிப்பா.
ம்
நானும் வழக்குகளை சந்திக்க நானும் தயாராக தான் இருக்கேன், நீங்களும் தயாராக தான் இருக்கீங்கன்னா வாங்க லீகலாக போய் பேஸ் பண்ணிக்கலாம், சந்திச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு காலர் வந்து நான் பின்வாங்க மாட்டேன். எத்தனை கேஸ் வேணாலும் என் மேலே ஃபைல் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், பண்ணட்டும். ஆனால் என்கிட்ட இருக்கிற ஒரு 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 எவிடன்ஸுக்கும் அவங்களால அந்த கோர்ட்டில் பதில் சொல்ல முடியாது. அவங்க தவக்குல தன் வாயாலே மாட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது இவங்க தான்.
ம் இப்போ அவங்க நாயக் இன்பா அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுல முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்து உருவ கேலி பண்றீங்க.
ம் ம்
அதாவது அவங்க ரஜினி அம்மா அவர்கள் வந்து உருவ கேலி பண்றீங்க. அது ஏன் பண்றீங்க அப்படின்னா, நீங்க கடந்த ஆறு மாசமா இந்த ஜமாத்தை பத்தி நீங்க பேசிட்டே இருந்தீங்களா, உங்களை யாருமே மதிக்கலையா, உங்க பேச்சை யாருமே கேட்கலையா.
ம்
அப்ப நீங்க உங்களோட பார்வை வந்து எல்லார் எல்லார் பார்வையும் உங்க மேல விழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்க ரஜினி அம்மாவை பாயிண்ட் அவுட் பண்ணி ரஜினி அம்மாவோட பேரை கெடுத்தீங்க.
ம்
ரஜினி அம்மா வந்து மோசமா பேசுறதுனாலதான் எல்லா மீடியாவும் உங்க பக்கம் திரும்பினுச்சு.
ம்
அதனால அப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஓ, நீங்களும் அதுக்காக தான் வந்திருக்கீங்களா?
அவங்க அப்படி சொல்றாங்க.
இல்லை, நான் உங்களை கேட்குறேன், அதனால தான் வந்தீங்களா?
ஆ நான் ஒரு பிரச்சனையை எடுக்கிறதுக்காக வந்தேன் நான்.
இதுதானே உண்மை, அதுதான் உண்மை.
ம் ம்
அதாவது ரஜினியை வந்து நான் உருவகேலி பண்ணணுன்றதுக்கே எனக்கு ஒன்றே அவங்க விரோதி கிடையாது, எனக்கு ஒன்றே அவங்க ப பகைவரும் கிடையாது.
ம்
எனக்கு எப்படி ஒரு என் குரு இருந்தாங்களோ அது போல் அவங்களும் எனக்கு ஒரு குரு தான், எனக்கு ஒரு அம்மா முறை தான்.
ம்
பட் ஆனால் ஜமாத்து தலைவின்னு வரும்போது அந்த இருபத்தி ஒரு தலைவிகளில் அவங்களும் ஒருத்தர் தான். எனக்கு இந்த இருபத்தி ஒரு தலைவிகளை நான் வெறுக்கிறேன்னாக்கா அந்த விஷயத்துல நான் ரஜினியை நான் வெறுக்க தான் செய்வேன், சரிங்களா? நான் கேட்டது கடந்த ஏப்ரல்லேருந்து இப்போ வரைக்கும் யாரையும் டார்கெட் பண்ணி ஒரு ஒருத்தர் பேரையும் சொல்லி நான் எந்த மீடியாலையும் பேசல.
ம்
இருபத்தி ஒரு தலைவிகள் இருபத்தி ஒரு நாயக்குகள் தான் பேசினேன். அப்ப அந்த இருபத்தி ஒரு பேரளவா எங்களை பேசியிருக்கணும், அந்த இருபத்தி ஒரு பேரளவா பதில் கொடுத்துருக்கணும். இருபது பேருமே வாய முடிக்கணும் கம்முன்னு இருக்கும்போது இந்த ரஜினி மட்டும் தான் வார்த்தையை விட்டாங்க. அது கூட என்ன வார்த்தையை விட்டாங்க அந்த குரூப்லனாங்க, அந்த ரெக்கார்டு கூட என்கிட்ட இருக்கு. அந்த குரூப்ல உனக்கு எத்தனை மீடியா தெரியும், நீ எப்போ வந்த மீடியாக்கு, அம்மா கையை திறந்த மீடியா என்ன, எந்த சேனல் வேணும், எந்த பெரிய பெரிய சேனல் பேரெல்லாம் சொல்லி சொன்னாங்க.
ம்
நான் பேசிட்டா உட்காந்து நீ பே நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு தான் நான் பதில் கொடுக்க வேண்டியது வந்துச்சு. மற்றபடி ரஜினி நான் டார்கெட் வைக்கணும்னு எனக்கு அவசியமும் கிடையாது. நான் எப்பவுமே போய் ரஜினி கிட்ட தின்ன சோத்துக்கோ கட்டிக்கோ உடைக்கும் போய் நான் கையேந்தி நின்னாலும் கிடையாது. நீ இந்த இருபது பேருக்கு அம்மன் இருக்கும்போது நீ இந்த வார்த்தை விட்ட, நீ விட்ட வார்த்தைக்கு நான் பதில் சொல்லி தானேங்க ஆகணும்.
ம்
நான் பதில் கொடுத்தேன், நீ நீ பேசின, நான் செயலில் காமிச்சேன், அவ்வளோதான்.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சே. இன்னைக்கு இன்னைக்கு ரஜினி அம்மாவை விட வந்து mandra அப்படிங்கிற பேருக்கு தான் எங்க பவர் அதிகமாயிடுச்சு.
என்னாச்சு? ஐயோ, எனக்கு அந்த பவரு பதவி இதெல்லாம் எதுவுமே வேணாங்க.
உங்க
நானும் சராசரியா ஒரு திருநங்கை, நானும் ஒரு திருநங்கை.
ம்
திருநங்கை வாழ்க்கையை திருநங்கைகளை வாழ விட்டா போதும் தான் உங்களை கையெடுத்து கும்பிடுறோம், சரிங்களா?
ம்
நான் வந்து எனக்கு நாயக்கு போஸ்டிங் கொடுங்க, தலைவி போஸ்டிங் கொடுங்கன்னு உங்களாண்ட வாதம் இல்லை.
திருநங்கைகளோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு நீங்க என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இப்ப கூட ஒன்றும் இல்லை சுந்தர், இவங்கெல்லாம் வந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் பேசுறாங்க, சரிங்களா?
ம்.
அதுல ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொண்டு ஏதோ ஒன்று பெருசா செஞ்சு காமிச்சிட்டு எனக்கு பதில் கொடுங்களேன்,
மாறல அப்படிங்கிறீங்களா?
அவ்வளவுதான்.
மாறவே இல்லை.
மாறவும் இல்லை, மாறவும் மாட்டாங்க.
ஆனா நீங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்த விஷயத்தை தான் அவங்க கோரிக்கையா வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
எத்தனை வருஷமா? மூன்றரை வருஷமா ப்ராசஸ் பண்ணிருக்கிறீங்களா?
ஆ.
மூன்றரை வருஷமா சொல்லுங்க. நான் அவங்க அவங்களோட கேள்விக்கே நான் ஒரு பதில் கேட்கிறேன். மூத்த திருநங்கைகள் குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு நூறு பேர் சென்னையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த இரநூறு நூறு பேருக்கு இந்த நாயக்குகளோ தலைவிகளோ எத்தனை பேருக்கு வந்து மாசமானா மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறாங்க?
ம்.
எத்தனை பேருக்கு master health checkup, medical checkup பார்க்க பண்ணுறாங்க? எத்தனை பேருக்கு வீடு வாசல் இல்லைன்னு இவங்க கூட சேர்த்து வச்சு மூத்த திருந வயசானவங்களை இவங்க கூட சேர்த்து வச்சு பாடுபட்டுன்னு இருக்கிறாங்க? நீங்கள் இன்னைக்கு ஒரு ஒரு தலைவிகள் வீட்லேயும் போய் பாருங்க, குறைஞ்சது ஐம்பது நூறு திருநங்கைகள் வந்துக்கின்னு போய்க்கின்னு உட்காந்துக்கின்னு அவங்க வீட்டோட தங்குனது எல்லாமே பார்த்தா ஒரு ஐம்பது பேர் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஐம்பது பேருமே இளம் திருநங்கைகளும் அடுத்த கல்நாயக்கங்களும் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் இவங்களுக்கு பணம்.
ம்.
வயசான ஒரு கேள்வி நாளைக்கு இன்னைக்கு சாக போறவங்கள வீட்டில் வச்சிருந்தா இவங்க தான் பாடம் எடுக்கணும். அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கணும், அவங்கள குளிக்க வைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், இதெல்லாம் இதெல்லாம் தலைவலி இல்லை அவங்களுக்கு.
ஆமா.
அவங்க அந்த நோக்கத்துல ஒன்றும் தலைவி ஆகலையே.
ம்.
மூட்டை சூட்கேஸ் இங்க பேக் பண்ணி சேலத்துல சேர்க்கணும், சென்னையில சம்பாதிக்கணும், அவங்க அவங்க சொந்த ஊர்ல வீடு வாசல் கட்டணும். இதுதானே அவங்களோட நோக்கமே இந்த தலைவிகளுக்கு. அப்போ அதுல தானே அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதெல்லாம் ப்ராசஸ்ல இருக்காமா அவங்களுக்கு? ஒண்ணுமே இருக்காது. இப்ப இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மூத்த திருநங்கைகளோட லிஸ்டெல்லாம் எடுத்து ஒரு ஒரு மாசம் அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு அடுத்த மாசம் காட்டுவாங்க, இங்க பாருங்க நாங்க இது செஞ்சோம், இங்க பாருங்க நாங்க அது செஞ்சோம்னு காட்டுவாங்க.
ம்.
அப்படியாவது செய்யுங்கன்றேன்.
ம்.
அந்த ஒரு மாசமாவது அவங்களுக்கு எதுனா அவங்களுக்கு போய் சேர்த்து வந்தா, இப்ப அதை கூட நான் வெளிப்படையா சொன்னேன். இது போல எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அந்த இருபத்தி ஒரு தலைவிகளையும் அந்த நாயக்குகளையும் நம்ம நோண்டினோம்னா அது வந்து ஒரு குப்பை.
ம்.
ஒரு குப்பையை கலர்னா என்னென்ன வரும், அது அத்தனையுமே இந்த இருபத்தி ஒரு பேர் செட்டில் வருங்க. இதுதான் உண்மை. இதுக்கு வந்து இப்போ விதவிதமாலாம் பே பேசுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, கொள்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அத்தனை பேருமே வந்துட்டு தலைவி போஸ்டிங்ல இருக்கிறவங்களும் தலைவி போஸ்டிங்க்கு ஆசைப்படுறவங்கள தான் பேசிட்டு இருக்காங்களே கண்டி சாதாரண ஒரு திருநங்கை யாரும் பேசல. இதுதான் உண்மை. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சாதாரண திருநங்கை ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா நான் அவங்களுக்கு பதில் கேட்கலாம். ஏம்மா நான் உங்களுக்காக தானே போராடுறேன், நீ என்னை பத்தி இப்படிலாம் பேசியிருக்கேம்மான்னு சொல்லி நான் கேட்கலாம். இதுங்கெல்லாம் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியமே கிடையாதுங்க. இவங்களெல்லாம் நான் ஒரு ஆளாவே பார்க்கல. நான் பேசக்கூடிய அந்த இருபத்தி ஒரு பேர்ல யாருன்னா ஒருத்தர் பேசட்டும், அதுக்கு நான் பதில் தரேன்.